சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் நாளில் ஜீவ சமாதிகளுக்கும் பித்ருக்களுக்கும் புதுவிதமான சக்திகளும் உத்வேகமும் கிடைக்குமா. அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளை தான் அமாவாசைன்னு சொல்றோம். சாதாரணமா இருந்து போன ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்குமா. அதுதான் அவங்களுக்கு உணவா இருக்குமா. அமாவாசை அன்னைக்கு சந்திரனோட ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால அன்னைக்கு ஆவிகள் உணவுக்கு திண்டாடுமா. பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வருமா. அப்போ யாராச்சும் நம்மளை நினைச்சு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களா, படையல் போடுறாங்களா, தர்ப்பணம் கொடுக்குறாங்களான்னு இறந்தவர்களின் ஆன்மா அலைப்பாயும். ஆடி அமாவாசைக்கு பித்ருலோகத்திலிருந்து நம்மை காண வந்த நம்முடைய முன்னோர்கள் தை அமாவாசைக்கு நாம் அளிக்கும் தர்ப்பணத்தை ஏற்ற பிறகு மீண்டும் பிதிர்லோகம் செல்லும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் தை அமாவாசை. ஒருவரின் தலைவிதியை கூட மாற்றும் அளவிற்கு அதிசக்தி வாய்ந்தது தை அமாவாசை. தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த ஒரு நாள். வாழ்வில் உள்ள அனைத்து இருளையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய புனிதமான நாள்தான் தை அமாவாசை. தை அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தை அமாவாசை இந்த வருஷம் எந்த நாள்ல வருது, அந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, எப்படி எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னும். இதே தை அமாவாசை நாளில்தான் சிவபெருமானும் அன்னை அபிராமியும் இரண்டு முக்கியமான திருவிளையாடல்களை நிகழ்த்தி தன்னுடைய பக்தர்களை பேராபத்திலிருந்து காப்பாற்றி இருக்காங்க. தை அமாவாசை என்று அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு, சிவபெருமானும் அன்னை அபிராமியும் காப்பாற்றிய பக்தர்கள் யாருன்னு இந்த வீடியோல தை அமாவாசை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலோட எல்லா வீடியோஸும் நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை அமாவாசை திதி இருக்கு. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. புதன்கிழமைங்கிறதால காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் பன்னிரண்டு முதல் ஒன்றரை மணி வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்கு. அதனால இந்த நேரத்தை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நியதி. நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்களை நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது. தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, பாட்டன், பூட்டன் என பல தலைமுறையினரின் பெயரை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு தர்ப்பணம் கொடுக்கணும். வருஷத்துல எல்லா அமாவாசையில விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த ஆடி, புரட்டாசி, தை போன்ற மூன்று அமாவாசைகளில் தவறாமல் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைச்சு வழிபடணும்.
தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டுவிட்டு அதை ஏழை எளியவர்களுக்கு தானமா கொடுத்தா பல நன்மைகள் வந்து சேரும். அமாவாசை என்று நம்முடைய முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நன்மை கொடுக்கும். அமாவாசை நாளில் வசுருத்ர ஆதித்யர்கள் எனப்படும் மூன்று தலைமுறை பித்ருக்களின் பெயரை சொல்லி வார்க்கும் எள்ளும் தண்ணீரும் நம் சந்ததிக்கு புண்ணியத்தை தேடித்தரும். அமாவாசையன்று சர்வ கோடி லோகங்களிலுள்ள மகரிஷிகள் உட்பட அனைத்து தேவதைகளும் ஜீவன்களும் பூலோகத்திற்கு வந்து தனது வாரிசுகளின் வீட்டு வாசலிலும் புண்ணிய நதிக்கரைகளிலும் கடலோரங்களிலும் தங்குவார்கள். வீட்டு வாசலில் வந்து நிற்கும் பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் மிகுதியாக இருக்கும். அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணமாக தர வேண்டும். வலது கை ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக தர்ப்பணங்கள் அளிக்கப்படுகின்றன. இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பிச் சென்று எத்தனையோ கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவங்களோட வீட்டுல காரிய தடைகள் நீங்கி நன்மைகள் நடைபெறும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது போல ஏழைகளுக்கு தானம் அளிப்பதும் சிறப்பானது. கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உடைகள், பார்லிய நம்ம தானமா கொடுத்தா ரொம்பவே நல்லது. இதனால நம்முடைய முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்வாங்க. அதே போல் தண்ணீர் தானமும் சிறப்பானது. தேவையான மக்களுக்கு தண்ணீர் தானம் கொடுப்பது, குடிக்க இனிப்பு கலந்த தண்ணீர் கொடுப்பது ரொம்பவே நல்லது. தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டுமே உபவாசமா அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். பெண்கள் படையல் போட்டு அன்னதானம் வழங்கி மட்டுமே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளணும். கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை என்று சாப்பிடாமல் விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசை என்று புனித நதிகள், குளங்கள், கடல் ஆகியவற்றில் புனித நீராடுவது பல ஜென்மத்து பாவங்களை போக்கும். வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கறதை விட ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறது தான் ரொம்பவே நல்லது. அமாவாசை என்று தீர்த்த கரைகளில் நீராடும் போது பிதுர்காரராகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் விடும் அர்க்கியம் செய்வது ரொம்பவே நன்மை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் சென்று நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் சூரியனின் அருளையும் பரிபூரணமா நம்ம பெற முடியும். முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரிய பகவான் வழங்குறாரு. அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கிறது அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே முன்னோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபட்டுக்கலாம். பகல் வேளையில் நம்முடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். யாராச்சும் ரெண்டு பேருக்காச்சும் சாப்பாடு போடுங்க. ஏழைகளுக்கு கட்டாயமா அன்னதானம் வழங்குங்க. அப்படி வழங்குறதால நம்முடைய முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பமும் சந்ததிகளும் சிறக்க ஆசி வழங்குவாங்க.
அமாவாசை அன்று சூரியனும் சந்திரனும் இணைவதால் பூமியில் ஒரு விதமான காந்த சக்தி ஏற்படுது. இதனால விபத்துகள் அதிகரிப்பதாக ரஷ்ய விஞ்ஞானிகளே தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த நாளில் அனாவசியமாக வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளில் முன்னோர்களாகிய பிதுர் தேவதைகள் மிகுந்த பசியுடன் இருப்பாங்களா. அவரவர் சொந்த வீட்டிற்கு சென்று நமக்கு பிதுர் காரியங்களை செய்யறாங்களா, பசியாற்றுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்களா. அப்படி எதுவுமே செய்யாத பட்சத்தில் அந்த ஆத்மாக்கள் மரம் செடி கொடிகளில் அமர்ந்து அவற்றின் சாரத்தை உட்கொள்ளுமா. இதனால் தான் அமாவாசை தினமன்று மரம் செடி கொடியில இருந்து எதையுமே பறிக்க கூடாது, எதையுமே தொடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருப்பாங்க. சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற அவரை சரணடைந்து வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் இந்த தை அமாவாசை. அப்படிப்பட்ட இந்த தை அமாவாசை தினமன்று நடந்த சிவன் பார்வதியின் இரண்டு திருவிளையாடல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல சிறப்பாக கொண்டாடப்படும் விழாவில் மிக முக்கியமானது இந்த தை அமாவாசை. ஆயுள் விருத்தி, யமபயம் நீங்க, நோய் அகல, சகல சௌபாக்கியங்களும் பெற வழிபட வேண்டிய கோவில் இது. தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக காட்சி கொடுத்த நாள் இந்த தை அமாவாசை. பதினாறு வயது வரை மட்டுமே ஆயுள் என விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு என சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வேறு எங்குமே இல்லாத தனிச்சிறப்பாக திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல மட்டும் காலனை காலால் எட்டி உதைத்து கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை நம்ம பார்க்க முடியும். திருக்கடையூர் அப்படின்னு சொன்னதுமே அமிர்தகடேஸ்வரருக்கு முன் முதலில் நினைவுக்கு வருவது அபிராமி அன்னையும் அவர் மீது அபிராமி அந்தாதி பாடிய பட்டரும் தான். அன்னை அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சதா சர்வ காலமும் அன்னையின் சிந்தனையிலேயே மூழ்கியிருந்தார் சுப்பிரமணிய பட்டர். அதனால தை அமாவாசை நாளில் கோவிலுக்கு வந்த மன்னர் அவரை சோதிக்கிறதுக்காக இன்று என்ன திதின்னு கேட்க சுப்பிரமணியரோ அன்னையின் முகத்தை பார்த்த பரவசத்துல பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால கோபம் அடைஞ்ச மன்னன் தீ மூட்டி அந்தரத்தில் உரியில் சுப்பிரமணிய பட்டரை தொங்க விட உத்தரவிட்டிருக்காரு. ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு என்ற வீதத்தில் வெட்டப்பட வேண்டும்னு சுப்பிரமணியருக்கு தண்டனையும் வழங்கியிருக்காரு. பாடலின் முடிவில் அவர் தீயில் விழுந்து இறக்க வேண்டும் அப்படிங்கிறது மன்னரோட உத்தரவு. ஆனா அப்ப கூட மனம் கலங்காது அன்னை அபிராமியின் மீது கொண்ட பக்தியால் அந்தாதி பாட துவங்கி இருக்காரு சுப்பிரமணிய பட்டர். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஒரு கயிறு வெட்டப்பட்டிருக்கு. எழுபத்தி எட்டு பாடல்கள் பாடி முடிச்சிருக்காரு. எழுபத்தி ஒன்பதாவது பாடலை சுப்பிரமணியர் பாட துவங்கிய போது அன்னை அபிராமி காட்சி கொடுத்து தனது பக்தனின் வாக்கை உண்மையாக்க அமாவாசை திதி என்று முழு பௌர்ணமி நிலவ வரவழைச்சிருக்காங்க. மன்னர் மக்கள்னு அனைவருமே அதிசயித்து ஸ்தம்பித்து போய் நின்றிருக்காங்க. அன்னை திருவாய் மலர்ந்து சுப்பிரமணியரிடம் தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாட சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு பிறகு இருபத்தி ஓரு பாடல்களை பாடி முடிச்சிருக்காரு சுப்பிரமணிய பட்டர்.
அவரோட பக்தியை பார்த்து மெய் சிலிர்த்து போன மன்னரே அவருக்கு அபிராமி பட்டர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை சூட்டியிருக்காரு. அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை பிரச்சனையை தீர்க்கும் சக்தி படைத்தது. அபிராமி அந்தாதியின் நூல் பயன்பாடலில் அபிராமி பட்டரே இதை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. திருக்கடையூரில் தை அமாவாசை நாளில் அபிராமி அம்மன் சன்னதியில் அபிராமி அந்தாதி பாடப்பட்டு நிலவு காட்டப்படும் விழா ஒவ்வொரு வருஷமும் வெகு விமர்சையா கொண்டாடப்படும். ஒரு குடும்பத்திற்கு அழகே அந்த வீட்டில் உள்ள குழந்தைகளால தான் உண்டாகுது. இப்படி ஒவ்வொரு தலைமுறையாக தொடர்வதற்கு பேர்தான் பரம்பரை. ஒவ்வொருவரும் தங்களின் மறைந்த பெற்றோர்கள், மூதாதையர்கள் ஆகியோருக்கு நன்றியுணர்வோடு இருக்க வேண்டும். மறைந்த நமது பரம்பரையின் முன்னோர்களான பித்ருக்களுக்கு உரிய காலத்தில் ஸ்ரார்த்தம், தர்ப்பணம் போன்றவைகளை செய்யாத காரணத்தால தான் பித்ரு சாபங்கள், தோஷங்கள் உண்டாகுது. அப்படிப்பட்ட பித்ரு தோஷ சாப நிவர்த்தி தலம்தான் தேவிபுரம் எனும் தேவிப்பட்டினம். தேவிப்பட்டினமானது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு. ராமநாதபுரத்துல இருந்து வடக்கு நோக்கி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. புராண காலத்தில் தேவிபுரமாக இருந்த இந்த கோவில் காலப்போக்கில் தேவிப்பட்டினமா பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகிஷாசுரன்கிற அசுரன் பிரம்மாவை நோக்கி தவம் இருப்பான். அவனுடைய தவத்தை கண்டு மனம் இறங்கிய பிரம்மதேவர் மகிஷாசுரனின் முன்பு தோன்றுவாரு. அவரை கண்டதும் மகிஷாசுரன் எனக்கு மரணமில்லாத ஒரு வரத்தை கொடுங்க அப்படின்னு பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறான். உடனே பிரம்மதேவர் பிறந்த அனைவருக்கும் இறப்பு நிச்சயம், எனவே வேறு வரம் கேட்கும்படி கூறுவாரு. மகிஷாசுரன் பெண்கள் பலம் இல்லாதவர்கள் என்பதால் தன்னை அழிக்க முடியாது என்ற காரணத்தால் ஒரு பெண்ணால் மட்டுமே எனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்கிறான். எந்த பெண்ணிற்கும் என்னை அழிக்கும் அளவிற்கு வலிமையும் துணிவும் இல்லை என்ற எண்ணத்தில் தனக்கு அழிவே கிடையாது என்ற முடிவுக்கு வந்துவிட்ட மகிஷாசுரன் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள்னு அனைவரையுமே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். மகிஷாசுரனோட தொல்லையால தேவர்கள் அனைவரும் துன்பம் அடைவாங்க. துன்பம் எல்லையை கடந்ததால் தேவர்கள் அனைவரும் பிரம்மனின் ஆலோசனைப்படி சிவபெருமானிடம் சென்று முறையிடுறாங்க. தேவர்களின் நிலையினை அறிந்த சிவபெருமான் பிரம்மனின் வரத்தின்படி மகிஷாசுரனின் அழிவு ஒரு பெண்ணால் தான் என்பதால் அந்த வரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண் சக்தியின் அவசியத்தை அறிந்து சிவபெருமான் பராசக்திக்கு தன்னுடைய சூலத்தையும், திருமால் தன்னுடைய சக்கரத்தையும், பிரம்மதேவர் தன்னுடைய கமண்டலத்தையும், இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தையும், அக்னியும் வருணனும் சக்தியையும், வாயு தன்னுடைய வில்லையும், ஐராவதம் தன்னுடைய மணியையும், யமன் தன்னுடைய தண்டத்தையும், நிருதி தன்னுடைய பாசத்தையும் கொடுத்திருக்காங்க. மேலும் காலன் கத்தி மற்றும் கேடயத்தையும், சமுத்திரன் தாமரை மலரையும், குபேரன் பான பாத்திரத்தையும், சூரியன் ஒளிக்கதிர்களையும், ஆதிசேஷன் நாகபரணத்தையும் கொடுத்திருக்காங்க. ஹிமவான் சிம்ம வாகனமா மாறியிருக்காரு.
பராசக்தி தன்னை அழிக்க வந்ததை அறிந்த மகிஷாசுரன் தேவிபுரத்தில் உள்ள சக்கர தீர்த்தத்தில் சென்று ஒளிஞ்சுக்கிறான். தன்னுடைய சக்தியால் மகிஷாசுரனை வெளியில் கொண்டு வந்து சர்வசக்தி பொருந்திய பராசக்தி தன்னுடைய பதினெட்டு கரங்களிலும் ஆயுதங்களை ஏந்தி சிம்ம வாகனத்தில் சென்று மகிஷாசுரனை வதம் செய்ததால் மகிஷாசுர மர்தினி அப்படிங்கிற பெயர் பெற்றிருக்காங்க. மகிஷாசுரனை கொன்று சாப விமோசனம் வழங்கி தேவர்கள் அனைவரும் அமிர்தத்தை பொழிந்த அன்று தேவிபுரமாக இருந்த ஊரானது தேவி பட்டினமாக மாற்றப்பட்டிருக்கு. மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு மகிஷாசுர மர்தினியின் கோபம் குறைந்து சாந்த நிலையில் சுயம்பு வடிவில் இந்த ஸ்தலத்தில் அருள் பாலித்து வராங்க. பிற்காலத்தில் இங்கு மகிஷாசுர மர்தினிக்கு ஒரு கோயில் எழுப்பப்பட்டிருக்கு. அம்மனுக்கு இந்த கோவில்ல உருவம் எதுவுமே கிடையாது. அடையாளம் தெரிவதற்காக ஒரு முகத்தை மட்டும் வச்சிருக்காங்க. தேவிப்பட்டினம் உலகநாயகி அம்மன் கோவில சிலர் சக்தி பீடம் அப்படின்னு சொல்றாங்க. எதனாலனா மேரு தந்திரத்தின்படி தேவி கோட்டம் என்பது சதி தேவியின் இடது அக்குள் விழுந்த இடமா பார்க்கப்படுது. தேவி கோட்ட பீடத்தின் தேவியின் பெயர் அகிலேஸ்வரி அப்படின்னு பிருகன் நீல தந்திரம் கூறுது. உலகம் என்பதும் அகிலம் என்பதும் ஒன்றே என்பதால் இதுவே சக்தி பீடமாகும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல உள்ள அம்பிகையின் சுயம்பு பல சக்தி பீடங்களில் உள்ள கரும்பாறை அமைப்பில் இருக்கு. அதனால பல்வேறு ஆதாரங்களின்படி இந்த இடமே தேவி கோட்டம் என்ற சக்தி பீடம். இதை வீரசக்தி பீடம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து படைக்கும் கடவுளான பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் புரிந்த ராவணன் எனக்கு தேவர்களாலும் அசுரர்களாலும் மரணம் நேரக்கூடாதுன்னு மனிதர்களை சொற்பமாக நினைத்து மரணமில்லா பெருவாழ்வை பெற வரம் வாங்குவாரு. இலங்கையில் நல்லாட்சி புரிந்த ராவணன் தன் தங்கையை அவமானப்படுத்தியதற்காக ராமனின் மனைவி சீதையை லங்காபுரிக்கு கடத்தி செல்ல தன்னுடைய மனைவியை மீட்க ராவணனுடன் போர் புரிவதற்கு இலங்கை செல்லும் ராமர் தென் திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. தேவசாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ளது போல் எந்த ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் முழுமுதற் கடவுளான விநாயகரையும் நவ கிரகங்களையும் வழிபடுறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. அதனால ராமர், லக்ஷ்மணன், ஹனுமன் மற்றும் தன்னுடைய வானர படைகளுடன் ஒன்று சேர்ந்து உப்பு படிவங்கள் நிறைந்த இடத்தில் முதலில் விநாயகரை வழிபட்டு இருக்காங்க. அந்த இடம்தான் தற்போது ராமநாதபுரம் அருகிலுள்ள உப்பூர் விநாயகர் கோவில். அடுத்து வீரசக்தி பீடமான இந்த தேவிபுரத்தில் தங்கி அம்மனை வணங்கி ஆசி பெற்று தனது கைகளாலேயே பிரதிஷ்டை செய்த நவகிரகங்களுக்கு நவபாஷான சக்தி இருப்பதாக கருதப்படுவதால் இவை நவபாஷான நவகிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. கடலிலே ஒன்பது கற்களை ஒன்பது கோள்களாக பாவித்து வழிபட்ட போது கடல் அலைகள் குறுக்கிட்டதால் விஷ்ணுவை ராமர் வேண்டியிருக்காரு. அதற்கு பிறகு கடல் அலைகள் அமைதி அடைஞ்சிருக்கு அப்படின்னு புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. இங்கு ராமபிரானுக்கு சனிதோஷம் நீங்கியதாகவும் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் காட்சி கிடைத்து அவர்களின் ஆசிகளுடன் ராவணனுடனான போரில் ஸ்ரீராமர் வெற்றி பெற்றதாகவும் தல புராணத்துல கூறப்பட்டிருக்கு.
இந்த நவகிரகங்களுக்கு பக்தர்கள் தங்களுடைய கைகளாலேயே அபிஷேகம், ஆராதனை போன்றவற்றை செய்யலாம் அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள ஒரு விசேஷம். இந்த கோவிலில் உள்ள கடல் தீர்த்தத்தில் நீராடி இங்கிருக்கும் நவகிரகங்களுக்கு நவதானியங்கள் சமர்ப்பித்து ஒன்பது முறை வலம் வந்து வழிபட்டு அன்னதானம் போன்ற தானங்களை செய்வதால் பிரம்மகத்தி தோஷம், பித்ரு தோஷம் நீங்குது. அது மட்டும் இல்லாம நவகிரகங்கள் தோஷ நிவர்த்திக்கும் பித்ரு சாபங்கள், முற்பிறவி பாவங்கள் போன்றவற்றால் ஏற்படும் பாதிப்புகளை நீக்க சிறந்த பரிகார ஸ்தலமாக தேவிப்பட்டினம் இருக்குது. தை, ஆடி, மகாலய அமாவாசை தினங்களில் ஸ்ராத்தம், தர்ப்பணம் போன்றவைகளை இந்த ஸ்தலத்தில் கொடுப்பதால் நன்மையான பலன்கள் கிடைக்கும். நவகிரகங்களுக்கு நவதானியம் வைத்து ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட்டு அன்னதானம் வழங்கினால் பிரம்மகத்தி தோஷம், பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆடி அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம் சென்றுவிட்டு இங்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிக அளவில் வருகை புரிகிறாங்க. தினம்தோறும் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு மாலை ஏழு மணி வரையிலும் இந்த கோவில் திறந்திருக்கும். நவராத்திரி நாயகியான உலக நாயகி அம்மனை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எதுக்கெடுத்தாலும் பயப்படுறவங்களும், மனதைரியம் இல்லாதவர்களும், பயந்த சுபாவம் கொண்டவர்களும், எதிரி தொல்லைகளால் பாதிக்கப்பட்டவர்களும் எடுத்த செயலில் வெற்றி பெற சகல பயங்களும் நீங்கும் உலகநாயகி அம்மனை வணங்கி நல்லருள் பெறலாம். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சுயம்பு மூர்த்தியான இத்தல அம்மனுக்கு பல வகையான அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தியும் வணங்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா ராமேஸ்வரம். ராமாயணத்தில் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனுடன் போரிட்டு வெற்றி கண்டு அன்னை சீதா தேவியை மீட்ட பிறகு ராமபிரான் சிறந்த சிவபக்தனான ராவணனை போரில் கொன்றதன் விளைவாக ராமபிரானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிரும். அதை நீக்குவதற்கு அகத்திய முனிவரிடம் கேட்ட யோசனைப்படி ராமேஸ்வரம் கடற்கரையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும் அப்படின்னு கூறியிருக்காரு. அதன்படியே தன்னுடைய சிறந்த பக்தனான ஹனுமனிடம் கைலாச பர்வதத்திற்கு சென்று சிவலிங்கத்தை கொண்டு வர சொல்லுவாரு. குறித்த நேரத்திற்குள் ஹனுமன் வராததால சீதாதேவி கடற்கரையில் உள்ள மணலில் ஒரு சிவலிங்கத்தை வடிவமைச்சு கொடுக்கறாங்க. ராமபிரானும் குறித்த நேரத்தில் அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடுவாரு. இதனால அவருக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் விலகிடும். ராமபிரான் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கம் தான் இன்றும் ராமநாத சுவாமியாக ராமேஸ்வரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு சிவபெருமான். ராமர் கட்டளையிட்டுட்டாரு. ஹனுமான் கைலாச பர்வதத்திற்கு விரைந்து சென்று அங்குள்ள சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டு ராமேஸ்வரம் கடற்கரையை நோக்கி விரைந்து வராரு. அங்கு ஏற்கனவே சீதாதேவி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிவலிங்கத்தை பார்த்து கோபப்பட்டு தன்னுடைய பலம் மிகுந்த வாளால அந்த சிவலிங்கத்தை பெயர்த்தெடுக்க முயற்சி செய்வாரு. ஆனால் அந்த சிவலிங்கத்தை அசைக்க கூட முடியாது.
இன்றளவும் எம்பெருமான் சிவலிங்க திருமேனியில் அந்த வாளின் தடம் பதிஞ்சிருக்கதை நம்ம பார்க்க முடியும். இதை பார்த்த ராமபிரான் ஹனுமான சமாதானம் செய்து தனது பக்தனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக ஹனுமான் கொண்டு வந்த சிவலிங்கத்தையும் வாங்கி பிரதிஷ்டை செய்து வழிபடுவார். அந்த சிவலிங்கமே இன்று விஸ்வநாத ராமநாத சுவாமி கோவிலில் காட்சி கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஹனுமன் கொண்டு வந்த சிவலிங்கத்திற்கு தான் முதல்ல பூஜை நடைபெற வேண்டும் அப்படின்னு கட்டளையிடுறாரு ராமபிரான். அதன்படியே இன்றளவும் முதலில் விஸ்வநாதருக்கு பூஜை செய்யப்பட்டு அதற்கு பிறகே ராமநாத சுவாமிக்கு பூஜைகள் நடக்குது. இந்த வீடியோல தை அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும், தை அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னும், தை அமாவாசையில் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் நிகழ்த்திய இரண்டு முக்கியமான திருவிளையாடல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க தை அமாவாசை விரதம் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.